الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. إن أريد إلا الإصلاح ما استطعت ما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يزال البلاء بالمؤمن والمؤمنة في جسده وأهله وماله حتى يلقي الله ما عليه خطيئة. صدق الله وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் நமது இருலோக சர்தார் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை முற்றிலும் பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், வலிமார்கள், இமாம்கள், இங்கு அமர்ந்திருக்கும் இன்னும் வர இருக்கின்ற அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் சதா நிலவட்டுமாக. அல்லாஹ் ரசூல் எதன்படி நம்மை நடக்கச் சொல்லியிருக்கிறார்களோ அதன்படி நடந்து, எதை விட்டும் நம்மை தடுத்திருக்கிறார்களோ அல்லாஹ் ரசூல் அதை விட்டும் தடுத்து நிறுத்தியும் இறையச்சத்தோடு வாழ்வதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக்கை தந்தல்வானாக. ஆமீன். பேரன்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்திலே மனிதன் சந்தோஷத்திலும் வாழ்கிறான், மகிழ்ச்சியிலும் வாழ்கிறான், அதே நேரத்தில் துக்கத்திலும் கவலையிலும் இருக்கிறான். வாழ்க்கை பூராவுமே சந்தோஷத்தில் இருந்ததும் இல்லை, அதே நேரத்தில் வாழ்க்கை பூராவுமே கவலையிலும் துக்கத்திலும் இருந்ததும் இல்லை. ஒரு நேரம் சந்தோஷம் என்றிருந்தால், ஒரு நேரம் மகிழ்ச்சி என்றிருந்தால், இன்னொரு நேரம் அது துக்கமாகவும் அது கவலையாகவும் இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் எவ்வளவு பணம் இருந்தாலும், எவ்வளவு வசதிகள் இருந்தாலும், வீடுகள் இருக்கிறது, கார் இருக்கிறது, பங்களா இருக்கு, எல்லா வசதிகளும் இருக்கிறது, அவன் சந்தோஷத்தில் இருப்பானா என்று நினைத்து பாருங்கள். ஏதாவது அவனுக்கு ஒரு கவலை இருக்கும், ஏதாவது ஒரு துக்கங்கள் இருக்கும். ஆனால் ஒன்றுமே இருக்காது. வீடுகள் இருக்காது, வசதிகள் இருக்காது, வாய்ப்பு அன்றன்று சம்பாதித்து அன்றன்று சாப்பிடக்கூடியவன் அவன் மகிழ்ச்சியோடு இருப்பான். அவனுக்கு எந்த கவலையும் இருக்காது. அன்றன்று சாப்பாடு அன்றன்று அவனுடைய கதை ஓடிக்கொண்டே இருக்கும். இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நிலை. இது அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துகின்ற ஒன்று. இதை தான் நம்பியிருக்கிறோம், ஈமானும் கொண்டிருக்கிறோம். வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. நன்மையும் தீமையும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகிறது என்பது நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். இது கதர், அல்லாஹ் அல்லாஹ் நிர்ணயித்த ஒன்று. அன்பிற்குரியவர்களே, இப்படி வாழ்க்கையில் இருக்கிறதே ஒவ்வொரு மனிதனும் துன்பத்தை அடைந்தே தீருவான். துன்பம் இல்லாத மனிதன் கிடையாது. அன்பிற்குரியவர்களே, ஏனென்று சொன்னால் எல்லா நேரங்களிலும் மனிதன் நிம்மதியாக இருப்பதில்லை. ஒரு நேரம் கஷ்டம் என்றிருந்தால் இன்னொரு நேரம் என்ன வரும்? அவனுக்கு சந்தோஷம் வரும். அன்பிற்குரியவர்களே, புது புது வியாதிகள் தோன்றலாம். புது புது வியாதி. ஒரு நேரத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலெல்லாம் வியாதிகள், அதிகமான வியாதிகள் எல்லாம் இல்லை. அந்த காலத்தில் என்ன வியாதி இருந்துச்சு? ஜுரம், தலைவலி, சில்வடிதல், காயங்கள், பேதி, இப்படிப்பட்ட வியாதிகள் தான் அந்த காலத்தில் இருந்தது. இப்போது புது புது வியாதிகள் இருக்கிறது, புது புது வியாதிகள். ஆனால் இன்னும் சில சில வியாதிகளுக்கு மருந்துகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. எல்லா வியாதிகளுக்கும் அல்லாஹ் மருந்தை கொடுத்திருக்கிறான், இன்னும் மனிதன் கண்டுபிடிக்க முடியவில்லை. அன்பிற்குரியவர்களே, இப்படி அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு மனிதனும் உலகத்திலே சோதிக்கப்படுகிறான் என்று சொன்னால் அவன் நினைப்பான், ஏதாவது நல்லது நடந்தால் நம்முடைய நம்முடைய திறமையால் தான் நல்லது நடந்தது என்று என்பான் என்று நினைப்பான். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு தீமை நடந்தது என்றால் இது பிறரால் ஏற்பட்டது. இன்னைக்கு காலையிலே விழித்திருந்து அவன் முகத்தில் முழித்தேன் அல்லவா, அதனால் ஏற்பட்ட துன்பம் தான் இது என்று எண்ணுகிறான். அல்லது காலையில் எழுந்திருத்த உடனே எங்கேயாவது போகும்போது பூனை குறுக்கே விழுந்தது, ஓடியது, அல்லது பல்லியை பார்த்து விட்டேன், அல்லது ஆந்தை சப்தத்தை கேட்டு விட்டேன், இப்படி இவனுடைய எண்ணங்கள் தீய எண்ணங்கள். இது இந்த இந்த தீமைகள் பிறரால் ஏற்படுகிறது என்று எண்ணுகிறான். ஆனால் அந்த நன்மையை மட்டும் நம்முடைய திறமையால் ஏற்படுகிறது என்று எண்ணுகிறான் மனிதன். அன்பிற்குரியவர்கள், நன்மையாக இருக்கட்டும் தீமையாக இருக்கட்டும் எல்லாம் அல்லாஹுடைய புறத்திலிருந்து தான் வருகிறது. தீமை நாம் செய்கின்ற தவறின் விளைவுகள் தான். நாம் என்னென்ன தவறுகள் பூமியிலே செய்கிறோமோ அதன் விளைவுகளால் ஏற்படுகிறது ஒவ்வொரு பிரச்சனையும். அல்லாஹ் சொல்லுவான், லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர், கடலிலும் கரையிலும் கடலிலும் கரையிலும் பிரச்சனைகள் பிரச்சனைகள் வெளியாகிவிட்டன, துன்பங்கள் வெளியாகிவிட்டன, குழப்பங்கள் வெளியாகிவிட்டன, இப்படி பரவிவிட்டன உலகம் பூராவும். அதாவது தரையிலே வாழுகின்ற மக்கள், அடுத்து ஊர்களிலே வாழுகின்ற மக்கள் என்னென்ன பிரச்சனைகள் வாழுகிறார்கள், எவ்வளவு துன்பத்தில் வாழுகிறார்கள், இதெல்லாம் எதனால் என்கிறான் அல்லாஹ், உமது கரங்கள் சம்பாதித்ததின் விளைவுகள் தான். நீங்கள் செய்கின்ற பாவத்தின் காரணமாகத்தான் உங்களுக்கு அல்லாஹ் தீமைகளை அனுப்புகிறான். அன்பிற்குரியவர்களே, ஒரே பஞ்சமாக இருக்கிறது, மழை இல்லை, இதனால் விளைச்சல்கள் கம்மி, இதனால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், விலைவாசிகள் அதிகமாக இருக்கிறது. மழையை தேடுகிறான், மழை பெய்கிறது. மழை எப்படி பெய்கிறது? அளவுக்கு அதிகமாக பெய்யும் போது அதுவும் அழிவில் நாசத்தில் ஏற்படுத்தி விடுகிறது. இதனால் எத இது இதெல்லாம் எதனால் ஏற்படுகிறது? மனிதன் செய்யக்கூடிய பாவத்தினால் ஏற்படுகிறது. நாம் அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த விஷயத்தை, உங்களுடைய கரங்கள் நீங்கள் செய்த பாவம் தான். ஒவ்வொரு தீமைகளும் ஏற்படுகின்ற பொழுது இது நாம் செய்கின்ற பாவங்களினால் ஏற்படுகிறது. அதற்கு என்ன பரிகாரம்? அன்பிற்குரியவர்களே, சொல்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா யஸாலுல் பலாஉ பில் முஃமினத்தி வல் முஃமினா, முஃமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படுகின்ற முசீபத்துகள், பலாய்கள், சோதனைகள் என்னவென்றால், ஃபீ ஜஸதிஹி, அவனுடைய உடலில் ஏற்படலாம், வியாதிகள் வரலாம், தாங்க முடியாத வியாதிகள் இருக்கலாம், சொல்ல முடியாத வியாதிகள் இருக்கலாம். இதனால் அவன் ரொம்ப துன்பத்தை அடைகிறான். இந்நேரத்தில் என்ன செய்யணும்? நம் வியாதி வந்துவிட்டது, என்ன செய்யணும்? ரப்போடு சார்ந்திருக்கணும். நீ நீ நல்ல நிலையிலே எப்படி அல்லாஹ்வை திக்ர் செய்தாயோ அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டிருந்தாயோ அதே போல வியாதியுடைய நிலையிலையும் ரப்போடு சார்ந்திருக்கணும். அல்லாஹ் தான் இந்த வியாதி கொடுத்தான், அவன் பக்கம் சார்ந்து, யா அல்லாஹ் ரப்பே, நான் இந்த துன்பத்தை அடைந்து விட்டேன், நீ தான் ஷாஃபி, என்னுடைய நோய்க்கு நீதான் நிவாரணம் தரக்கூடியவன், நீ தான் என்னுடைய நோயை குணப்படுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் ரப்பை சார்ந்திருக்க வேண்டும். ரப்பை சார்ந்திருக்கிற போது அல்லாஹு தாலா நம் மீது ஒரு அன்பை செலுத்துகிறான். அதனால தான் சொல்வார்கள், வியாதியஸ்தர்களை சந்தியுங்கள், அவர்களிடத்தில் நீங்கள் துஆ செய்ய சொல்லுங்கள். காரணம் என்ன? வியாதியஸ்தர்கள் பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஏன் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லி அவருடைய அவருடைய வியாதியின் கஷ்டமாக ரப்பே ரப்பே என்னுடைய மன்னித்து விடு, அல்லாஹ் அல்லாஹ் என்ற திக்கிரிலேயே இருக்கிறார். அதனால் அவர் மீது அல்லாஹ் தனி கவனம் செலுத்துகிறான். அதன் மூலமாக என்ன ஆகிறது? அவருடைய துஆ அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மலக்குகளுடைய அந்தஸ்தில் இருக்கிறார். எப்படி மலக்குகள் துஆ கேட்டால் உடனே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானோ அந்த அந்தஸ்திலே ஒரு வியாதியஸ்தர் இருக்கிறார். ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் படாத கஷ்டமா? வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை பதினெட்டு ஆண்டு பதினெட்டு பதினெட்டு எட்டு ஆண்டுகள் வியாதியிலே படுத்து கிடந்தார்கள். எவ்வளவு வசதியோடு வாழ்ந்தார்கள் தெரியுமா? அவருடைய சொத்துக்கள் என்ன, அவருடைய கால்நடைகள் என்ன, அவர்களுக்கு எத்தனை மனைவார்கள், எத்தனை குழந்தைகள், அத்தனையும் இழந்தார்கள். இழந்த போதும் கூட அல்லாஹுவை ஒரு நிமிஷம் கூட மறக்கல. எப்படிப்பட்ட வியாதி? அல்லாஹ் சொல்லிட்டான் ஐயூப், ஐயூப் உன் வியாதி போல கியாமத் நாள் வரைக்கும் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்ட்டான். அப்படிப்பட்ட வியாதியை ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்து அந்த ஊர் மக்கள் விரட்டினார்கள். அவர்களை விரட்டி பாலைவனத்திலும் காடுகளிலும் வாழ்ந்தார்கள் அவருடைய அவருடைய மனைவியும். ஆனால் எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை திக்ர் செய்வதை மறக்கவில்லை. அந்த வியாதியிலும் கூட அல்லாஹ் என்ன செய்தான்? இறுதியிலே நாவுக்கு வந்து விட்டது அந்த வியாதி. அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடிய நாவுக்கு வந்த போதுதான் இன்னி மஸ்ஸனிய துர், யா அல்லாஹ் எனக்கு தங்கடம் தொட்டு விட்டது, நீ அர்ஹமர் ராஹிமீன், நீ நீ கிருபை செய்யக்கூடியவனுக்கெல்லாம் கிருபையாளனாக இருக்கிறாய் என்றுதான் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா வியாதியை குணப்படுத்தினான். குணப்படுத்தி எதையெல்லாம் இழந்தார்களோ அவருடைய சொத்துக்கள், சுகங்கள், பிள்ளைகள், மனைவிமார்கள் எல்லாம் டபுளா கொடுத்துட்டான், அவருடைய இரட்டிப்பாக கொடுத்துட்டான். எதை இழந்தார்களோ அத்தனையும் இரட்டிப்பாக கிடைத்து விட்டது. காரணம் என்ன? அவ்வளவு சோதனையிலையும் பொறுமையாக இருந்தார். அப்ப மலக்கு கேட்டாங்களா வந்து, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உங்களுக்கு இரண்டு வாழ்க்கை அல்லாஹ் கொடுத்தான். ஒன்னு சந்தோஷமான வாழ்க்கை கொடுத்தான், இரண்டாவது கஷ்டமான வாழ்க்கை கொடுத்தான். இந்த ரெண்டு வாழ்க்கையும் உங்களுக்கு எப்படி இருந்தது, உங்களுடைய நிலை என்னன்னு கேட்கிறான். யாரு? மலக்கு கேட்கிறான். அப்ப அவங்க சொன்ன வார்த்தை என்ன பாருங்க, கவனிங்க.
நான் சந்தோஷமாக இருந்த வாழ்க்கையை விட வியாதியில் இருந்தேன் பாருங்க, அந்த சந்தோஷம் இப்ப கிடைக்கல. நான் வியாதியாக இருந்த போது எவ்வளவு இன்பமாக இருந்தேன் தெரியுமா? எனக்கு உடல் நோய் தான், உடல் கஷ்டம் தான், ஆனால் எனது மனதில் சந்தோஷம் என்றால் சந்தோஷம், சொல்ல முடியாத சந்தோஷம். எப்படி அந்த சந்தோஷம் எனக்கு கிடைத்தது? ஒரு தாய் தந்தைகளுக்கு ஆறு பிள்ளைங்கன்னு வச்சுக்கோங்க. ஆறு பிள்ளைகளின் மீதும் அந்த பெற்றோர்கள் நீதமாக நடந்தார்கள், நீதமாக நடப்பார்கள். எல்லா பிள்ளைகள் மீதும் நீதம், எல்லா பிள்ளைகள் மீதும் அன்பு வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த ஆறு பிள்ளைகளில் ஒரு பிள்ளைக்கு வியாதி வந்து விட்டால் என்ன ஆகும்? அந்த அஞ்சு பிள்ளைகளை விட்டுட்டு வியாதி உள்ள பிள்ளையை கூடுதலாக கவனிப்பாங்க இல்லையா? எந்த குழந்தைக்கு வியாதி வந்ததோ அந்த அந்த குழந்தை மீது கவனம் அதிகமாக இருக்கும். அந்த குழந்தை எடுத்துட்டு போவாங்க, ஹாஸ்பிட்டல் போவாங்க, எங்கேயாவது நல்லா ஆகிடுமா, இந்த ஹாஸ்பிட்டல் அந்த ஹாஸ்பிட்டல் அந்த டாக்டர் நல்ல டாக்டர் விசாரித்து அந்த பிள்ளைக்கு எப்படியாவது சுகம் கிடைக்க பாடுபடுவார்கள். அப்ப அந்த அஞ்சு பிள்ளைகளையும் விட்டுடுவாங்க. அந்த கவனம் அந்த அஞ்சு பிள்ளைகளும் இருக்காது. யாருக்கு உடல்நிலை ரொம்ப குறைவாக இருக்கிறதோ அவர் மீது பிள்ளைகள் கவனம் செலுத்து. அதுபோல அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிற பொழுது அனுதினமும் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய கவனம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தின் மீது இருந்துச்சு. என்னிடம் டெய்லி அல்லாஹ் இது அனுதினமும் பேசிக் கொண்டிருப்பான். நான் வியாதியாக இருந்த போதும் கூட எனக்கு அந்த வியாதி பெருசாக தெரியாது. ரப்பு என்னோடு பேசினான் பாருங்கள், அதுதான் எனக்கு சந்தோஷத்தை அளித்தது என்றார்கள் ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதனால தான் சொன்னார்கள், வியாதியுற்ற நபர்களை சந்திக்கின்ற பொழுது எனக்காக துஆ செய்யுங்கள் சொன்னார். காரணம் என்ன? அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவருடைய துஆ மலக்களுடைய துஆவுக்கு சமம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி நம்முடைய உடலுக்கு நோய் வருகிற பொழுது கவலைப்படக்கூடாது. நாம் அல்லாஹ்வோடு சார்ந்திருந்தோம். யா அல்லாஹ் ரப்பே, நீதான் இந்த வியாதி கொடுத்தாய், எந்த மருந்து சாப்பிட்டாலும் குணப்படுத்தக்கூடியவன் நீதான், என்னுடைய வியாதியை நீதான் குணப்படுத்தணும் என்று ரப்போடு வணங்குவதை நிறுத்திவிடக் கூடாது. நாம் சந்தோஷமாக இருக்கும்போது எந்த அளவு அல்லாஹ்வை நினைத்து சிக்கர் செய்தோமோ அதை விட அதிகமான முறையில் அல்லாஹ்வை வணங்கணும் சகோதரர்களே. இப்படி சோதனைகள் மனிதனுக்கு வரும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து வ அஹ்லிஹி, குடும்பத்திலும் சோதனை வரும். மனைவி மக்கள்ல சோதனை, மனைவிடத்திலே சோதனை இருக்கும், ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், பிள்ளைகள் பிரச்சனைகள் இருக்கும். இப்படி தன்னுடைய குடும்பத்தில் சோதனைகள் இருந்தாலும் கூட அதையும் பொறுத்து அல்லாஹ்வுக்காக பொறுத்திருக்கணும். சோதனை வரும் சொன்னார்கள், உனது உடலிலே சோதனை வரும், உன் குடும்பத்திலே சோதனை வரும், அடுத்து உன் மாளிகை பொருளிலே சோதனை வரும். வியாபாரத்துல பணத்தை போட்டுருவோம், பணம் போயிடும், நஷ்டமாயிடும். விவசாயத்துல போட்டிருப்போம், நஷ்டமாயிடும். இப்ப மழை வந்து எல்லாரும் எல்லா இடத்திலும் நஷ்டமாக்கி விட்டது. இப்படி நஷ்டம் வந்தாலும் கூட லாபத்தை தருபவனும் நஷ்டத்தை கொடுப்பவனும் அல்லாஹ்.
இன்னைக்கு கொடுக்கலன்னா அல்லாஹ் இதை விட ரொம்ப சிறந்ததை கொடுத்துருவான் என்பதை மனசில் நினைக்கணும். அப்படி நீ இருக்கிற போது அல்லாஹ் தஆலா இறுதியில் ஹத்தா யல்கி அல்லாஹ் வமா அலைஹி ஹத்தியா, நீ அல்லாஹ்வை சந்திக்கிற பொழுது எந்த பாவமும் இல்லாமல் சந்திப்பாய். இதனால் சோதிக்கப்படுகிற பொழுது நீ எவ்வளவு பொறுமையாக இருக்கிறாயோ அந்த அந்த அனைத்து அனைத்து பொறுமைக்கும் அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான், பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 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 ஜனாசா செல்கிறது. அந்த ஜனாசாவை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், முஸ்தரீஹுன் வ முஸ்தராஹுன் மின், இவர் ஓய்வு பெற்று விட்டார், இவர் ஓய்வு பெற்று விட்டார், அடுத்தவர்களுக்கும் நிம்மதி கொடுத்து விட்டார். இவரும் ஓய்வு பெற்று விட்டார், அடுத்தவருக்கும் ஓய்வு நிம்மதி கொடுத்து விட்டார். அப்ப எப்படி இவர் ஓய்வு பெற்று விட்டார், நிம்மதி அடைந்து விட்டார், அடுத்தவருக்கும் நிம்மதி கொடுத்து விட்டார் என்றால், உலகத்தினுடைய துன்பங்கள் துயரங்களை விட்டும் இந்த மனிதர் ஓய்வெடுத்துக் கொண்டார், நிம்மதி அடைந்து விட்டு அல்லாஹுடைய ரஹமத்தின் பக்கம் சென்று விட்டார், அல்லாஹுடைய அருளின் பக்கம் சென்று விட்டார். இன்னும் ஒன்று, அடுத்தவர்களுக்கு ஓய்வு கொடுத்து விட்டார், நிம்மதி கொடுத்து விட்டார் என்பது என்ன பொருள் என்றால், இவரின் மூலமாக அடுத்தவர்கள் நிம்மதி பெற்றார்கள். ஊரிலே வாழ்கின்ற பொழுது மக்களுக்கு தொல்லை கொடுத்திருப்பார், அநியாயம் செய்திருப்பார், அதனால் இவரை விட்டும் மக்கள் நிம்மதி அடைந்தார்கள், ஊர் நிம்மதி அடைந்தன, நாடு நிம்மதி அடைந்தன, மரங்கள் நிம்மதி அடைந்தன, கால்நடைகள் நிம்மதி அடைந்தன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் முசீபத்துகள் வரத்தான் செய்யும். அதே நேரத்தில் அந்த முசீபத்து நேரத்தில் என்ன துன்பம் ஏற்படுகிறதோ அல்லாஹ் மீது சாட்டிவிட வேண்டும். அல்லாஹ் வ இன் யம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹூ. ஒரு மனிதனுக்கு தங்கடம் வந்துவிட்டால் அதை அகற்றக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த ஈமான் வரணும். ஒரு மனிதனுக்கு தங்கடம் வந்துருச்சு, இதை அகற்றுவன் டாக்டர் இல்லை, டாக்டர் மருந்து தான் கொடுப்பார், ஷிஃபா தரவா அல்லாஹ், டாக்டர் மருந்து தான் கொடுப்பார். அதை குணப்படுத்தக்கூடியவன் அல்லாஹ் என்ற நம்பிக்கை இருக்கணும். வ யுரிதுக பிஹைரின் ஃபலா ராத்த லிஃபத்லிஹி. அதே நேரத்தில் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஹைரை நாடிவிட்டால் அந்த அருளை தடுக்கக்கூடியவன் யாரும் இல்லை, யாரும் தடுக்க முடியாது. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஹைரை கொடுக்க நாடிட்டான், நன்மை கொடுக்க நாடிட்டான், அதை எந்த மனிதனும் நடக்க எந்த மனிதனும் தடுக்க முடியாது, தடுக்கக்கூடிய சக்தி அவனுக்கு இல்லை. وَيُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ يُصِيبُ بِهِ مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ. தன் அடியார்களில் நாடியவர்களுக்கு அதை அடையச் செய்கிறான். அவன் கஃபூராக இருக்கிறான், ரஹீமாக இருக்கிறான், மன்னிப்பவனும் கிருபை செய்யக்கூடியவனுமாக இருக்கிறான்.
அல்லாஹ் யாரை சோதிக்கிறான் தெரியுங்களா? அதிகமான சோதனை யாருக்கு? நெருக்கமானவர்கள். அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள் யார்? நபிமார்களை அல்லாஹ் தேர்வு செய்கிறான். உலகத்திலே பல கோடி மக்கள் உலகத்திலே பிறக்க இருக்கிறார்கள். அந்த மக்களில் முதல் முதலில் தேர்வு செய்தவர்கள் நபிமார்கள். இவர்கள் பாவமற்றவர்கள், பாவம் முன்பின் செய்த பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள். அப்படி இருந்தும் அல்லாஹ் இந்த நபிமார்களுக்கு கொடுக்கின்ற சோதனை மிக கடினமானது. அவ்வளவு கடினமான சோதனையை நபிமார்களுக்கு கொடுக்கிறார். அடுத்த யாருக்கு கொடுக்கின்றான்? சாலிஹீன்கள், நல்லவர்களுக்குத்தான் கடுமையான சோதனை கொடுக்கிறான், நல்லவர்களுக்கு கொடுக்கிறான். அதற்கடுத்து சும்மல் அம்சல் ஃபல் அம்சல் மினன்னாஸ், மக்களிலே அடுத்த அந்தஸ்துடையவர்கள், அதற்கு அடுத்த அந்தஸ்துடையவர்கள். இப்படி நம்ம நினைக்கிறோம், என்னப்பா இரவு புறா வணங்கிட்டே இருக்கிறான், காலம் புறா நோன்பு வச்சுட்டு இருக்கிறான், அவனுக்கு இந்த துன்பமாண்டு. அவங்களுக்கு தான் அல்லாஹ் அதிகமா கொடுக்கிறான். ஏ ஈமானை அல்லாஹ் சோதிக்கிறான். இவன் இவ்வளவு என்னை வணங்குகிறான், எந்த அளவு இவனுடைய ஈமானில் அந்த கவி கூவத் இருக்கிறது, இந்த ஈமானுடைய பலம் எவ்வளவு இருக்கிறது என்பதை அல்லாஹ் சோதிக்கிறான். சொல்லுகிறான் சொல்லுகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது யுப்தல ரஜுலு அலா ஹஸபி தீனிஹி, அவனுடைய மார்க்கத்தினுடைய பற்று எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவு அல்லாஹ்வுடைய சோதனையும் கடுமையாக இருக்கும். மார்க்கத்தை ரொம்ப பற்றாக இருப்பார், ரொம்ப மார்க்கம் மார்க்கம் தீனி தீனி தீன் என்று வாழ்ந்துகிட்டே இருப்பார். ஆனா அவருக்குத்தான் சோதனை அதிகமா இருக்கும். ஆனா நம்ம நினைக்கிறோம், என்னப்பா எப்ப பார்த்தாலும் இவர் ஒரே தீனி பள்ளியாசம் பள்ளியாசம் கிடக்காரு, அவரு போய் இப்படி போய் இந்த வியாதியில படுத்து கிடக்காரு, இவ்வளவு சோதனையா இருக்குன்னு நினைக்கலாம். இல்ல இல்ல இல்ல, அவருக்குத்தான் சோதனை கடுமை. அதே நேரத்தில் தீனில் யார் மிக குறைவாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சோதனையும் மிக குறைவாக இருக்கும். இறுதியிலே அவர்கள் பூமியிலே நடக்கின்ற பொழுது எந்த பாவமும் இல்லாமல் நடப்பார்கள், எந்த பாவமற்றவர்களாக இந்த பூமியில் இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இப்படி அல்லாஹ் சோதிக்கிற பொழுது நாம் எப்படி இருக்கணும்னு சொன்னா அல்லாஹ்வை சார்ந்து இருக்கணும். அல்லாஹ் இன்னைக்கு சோதிக்கிறான், நம்ம பொறுமையா இருந்தா இன்ஷா அல்லாஹ் இது அல்லாஹ் நன்மைக்குத்தான் சோதிப்பான். ஒரு நேரம் நமக்கு கொடுப்பான். எதை இழந்தோமோ இதை விட, அதாவது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்த மாதிரி எதை இழந்தார்களோ ரெட்டிப்பாக கொடுத்தான். ஏன் இவ்வளவு பொறுமை, அவ்வளவு பொறுமை ஹஜரத் அபூபக்கர் ஹஜரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆனா சொல்லிட்டான், உனக்குள்ள வியாதி கியாமத் நாள் வரைக்கும் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அன்பிற்குரியவர்களே, ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஜ்லிஸுக்கு வந்துகிட்டே இருப்பார். அவர் வரும்போது அவர் கூட ஒரு பையன், அவங்க பையனை அழைச்சிட்டு வந்துட்டே இருப்பார். எப்போ வந்தாலும் பையனை அழைச்சிட்டு வருவார். அப்ப கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் இந்த பையன் மீது ரொம்ப மஹப்பத்தா இருக்கேன்னு கேட்டாங்க. ஆமா, என் பையன், இந்த பையன் மீது ரொம்ப மஹப்பத் எனக்கு. யா ரசூலுல்லாஹ், நீங்க சாட்சியா இருங்க, இந்த பையன் மீது எவ்வளவு நான் அன்பு வைத்திருக்கிறேனோ அதை விட உங்கள் மீது நான் அன்பு வைத்திருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ்.
என்று சொன்னார் அந்த சஹாபி. இப்படியா டெய்லி வந்துகிட்டே இருப்பார். சில நாட்களாக காணோம், அவரை வரல. அப்ப ரசூலுல்லாஹ் விசாரிச்சாங்க, யா ரசூலுல்லாஹ், யா அதாவது சஹாபாக்களிடத்தை விசாரிச்சாங்க, இன்ன மனிதர் வருவார் அல்லவா, அந்த பையனை கூப்பிட்டு அவர் ஆளை காணுமே. யா ரசூலுல்லாஹ், அவருடைய பையன் இறந்துட்டான்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப மனசு கவலையா போச்சு, பையன் இறந்துட்டானா, ரொம்ப ரொம்ப கவலையில் இருக்கிறாரா. உடனே அவருடைய வீட்டுக்கு சென்று விசாரித்தார்கள். ரொம்ப கவலையில் இருந்தார் பையன் இறந்ததை பத்தி. என்ன அவ்வளவு பிரியமா இருப்பார் அந்த பையன் மேல. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒன்றை சொல்லுகிறேன், உனக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். என்ன? சுவனலோகத்திலே எந்த வாசலில் எந்த வாசலில் நுழைய ஆசைப்படுகிறாயோ அந்த வாசலில் உன் பிள்ளை வரவேற்பான் உன்னை. அது சந்தோஷத்தை தரவில்லையான்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். யா ரசூலுல்லாஹ், எனக்கு சந்தோஷத்தை தருகிறது. ரசூலுல்லாஹ் வந்தவுடன் கவலையை மறந்து விட்டார். ரசூலுல்லாஹ் சந்தோஷ செய்தியை சொன்னாங்க. எப்படி நீ இந்த குழந்தையை இறந்த பிறகு எவ்வளவு துக்கத்தில் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நான் சொன்ன இந்த செய்தி உனக்கு சந்தோஷத்தை தந்ததா? ஆம் யா ரசூலுல்லாஹ், எனக்கு தந்தது சந்தோஷத்தை. இதைவிட சந்தோஷம் எனக்கு என்ன என்ன இருக்கிறது என்று கேட்டார். இப்படி சோதனை வருகிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப செய்தி சொல்லும் போது சந்தோஷம் அடைந்தார்கள். ஏன்? உலகத்தில் துன்பம் ஏற்பட்டு விட்டது, இதற்கு பதிலாக அல்லாஹ் ஆகிரத்திலே சுவனலோகத்தில் அவ்வளவு சந்தோஷத்தை எனக்கு வைத்திருக்கிறான். எந்த வாசலில் நுழைந்தாலும் என் பையன் என்னை வரவேற்பதற்காக காத்திருப்பான் என்றார்கள். அப்துல்லாஹி இப்னு முஹம்மத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பயணத்தில் இருக்கிறாங்க. அப்ப பயணத்தில் இருக்கிற பொழுது கடுமையான தாகம், தண்ணீர் தீர்ந்து விட்டது. பாலைவனத்தில் எங்க இருக்கும் தண்ணீர்? இப்படி பார்க்கறாங்க, எல்லா இடத்தையும் சுத்தி சுத்தி பார்க்கறாங்க. மிக தூரத்தில் ஒரு கூடாரம் தெரிகிறது. ஓஹோ, அந்த கூடாரத்தில் யாரோ இருப்பார்கள், நம்ம அங்கு செல்லலாம், அவரிடம் தண்ணீர் இருந்தால் வாங்கி குடிக்கலாம் என்பதாக கூடாரத்தை தேடி செல்கிறார்கள். அங்கு கதவை மூடப்பட்டிருக்கிறது. கூடாரத்தில் தட்டுகிறார்கள், யாரும் பதில் வருவது போல் தெரியவில்லை. சின்ன அதாவது சின்ன இடுக்கு இருக்கிறது. அந்த இடுக்கு பார்த்தாங்க, ஒரு உள்ளே ஒரு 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 மூதாட்டி ஏதோ ரப்பி அவுசைனி அன் அஷ்குர நிஅமத்தக்கல்லத்தி அன்அம்த அலைய, இந்த ஆயத்தை ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன அர்த்தம்? எனக்கு எந்த நிஅமத்தை செய்தாயோ, எனக்கு என் மீது என்ன அருளை புரிந்திருக்கிறாயோ அந்த அருளை புரிந்த உனக்கு நான் நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துவதற்கு எனக்கு உதவி செய்யுங்கிறாங்க. அப்ப தட்டினாங்க. உள்ள அந்த பொண்ணு கூப்பிட்டுச்சு, அந்த மூதாட்டி மூதாட்டி அங்க உள்ள போய் பார்த்தா அந்த மூதாட்டிக்கு ரெண்டு கை இல்லை, ரெண்டு கால் இல்லை, ரெண்டு கண் இல்லை.
அப்ப அவங்க கேட்டாங்க, என்னம்மா உனக்கு அல்லாஹ் என்ன நியமத் செஞ்சிருக்கிறான்? ரெண்டு கண்ணையும் எடுத்துட்டான், ரெண்டு காலையும் எடுத்துட்டான், ரெண்டு ரெண்டு கையை எடுத்துட்டான், எல்லா நியமத்தையும் புடுங்கிட்டானே, நீ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொண்டிருக்கிறாயே, உனக்கு அல்லாஹ் என்ன நியமத் செஞ்சிருக்கான், நீ நன்றி செலுத்துற அப்படி அந்த அந்த சஹாபி கேட்கிறாங்க. அப்போ அந்த பெண், அல்லாஹ் எனக்கு நியமத் செய்யவில்லையா? எவ்வளவு நியமத்து செய்திருக்கிறான், அல்லாஹ் எனக்கு இந்த நாவை கொடுத்திருக்கிறானே, இந்த நாவு எவ்வளவு பெரிய நியமத், இந்த நாவின் மூலமாக எத்தனை திக்ருகள் அல்லாஹ்வை அனுதினமும் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த ரப்பி அவுசினி அன் அஷ்குர் நிஅமத்தக அல்லதி என்ற இந்த நாவு இல்லை என்றால் எப்படி இந்த திக்ரை செய்வேன்? இவ்வளவு பெரிய நியமத்தை கொடுத்த ரப்புக்கு நான் நன்றி செலுத்த வேண்டாமா? எனக்கு காதை காதை கொடுத்திருக்கிறேன், எத்தனை பேர்கள் காதிருந்து செவிது காதை காது இருந்தும் செவிடர்களாக இருக்கிறார்களே, அவர்கள் கேட்க முடியாமல் இருக்கிறார்களே, நான் அடுத்தவர்கள் குர்ஆன் ஓதி கேட்கிறேனே, அத்தகைய பாக்கியத்தை எனக்கு தந்திருக்கிறானே, நியமத்துக்கு நான் நன்றி செலுத்த வேண்டாமா? எனக்கு அல்லாஹ் அறிவை தந்திருக்கிறானே, எத்தனை பேர்கள் மஜ்னூனாக பைத்தியமாக இருக்கிறார்களே, அதை விட அல்லாஹ் எனக்கு எவ்வளவு அறிவாற்றலை கொடுத்திருக்கிறான், சிந்தித்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேனே, நான் நன்றி செலுத்த முடியாதா? நன்றி செலுத்த வேண்டாமா? என்ன பேச்சு பேசுற நீ? எவ்வளவு நியமத்துகளை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் என்பதாக அந்த மூதாட்டி இந்த செய்தியை சொல்கிறார்கள். ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. யாரு? ரெண்டு கால் இல்ல, ரெண்டு கை இல்ல, ரெண்டு கண் இல்ல, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திட்டு இருக்கிறாங்க. சகோதரர்களே, நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் எத்தனை ஒரு நியமத்தை எடுத்துட்டா, ஒரு காலை எடுத்துட்டா, அல்லது கையை எடுத்துட்டா, கண்ணை எடுத்துட்டா, ஆனா அல்லாஹ்க்கு நன்றி செலுத்த கண்ணை எடுத்தாலும் கூட, அல்லாஹ் எனக்கு ரெண்டு கையை சலாமத்தாக கொடுத்திருக்கியே, ரெண்டு காலையும் சலாமத்தாக கொடுத்திருக்கிறாயே, என்னுடைய உறுப்புகள், என்னுடைய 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 அறிவுகள் இதெல்லாம் எல்லாம் சலாமத்தாக இருக்கிறதே, உனக்கே நன்றி ரப்பே என்பதாக காலம் முழுவதும் அல்லாஹ்வுக்கு நன்றிக்குரியவர்களாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் அவனுடைய நியமத்தை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பான். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நியமத்தை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பான். ஒரு கூட்டம் காபாவை இடிப்பதற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் பாலைவனத்திலே. அப்போது அந்த பாலைவனத்திற்கு அடுத்த பக்கத்திலே ஒரு ஊர் வருகிறது. காபாவை இடிக்க சென்றவர்களை அல்லாஹு தஆலா அழிக்கிறான். அழித்த போது அப்ப ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, யார சொல்லுதான், அந்த காபாவை இடித்தவர்கள் மட்டும் அழிய வேண்டியது தானே, அங்க கடத்தலைவர்கள் இருக்கிறது, மக்கள் இருக்கிறார்கள், வணங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், ஊர் மக்கள் இருக்கிறார்கள், எல்லாம் வெல்லவா அழிந்து விட்டார்கள். அல்லாஹ் அழிக்கக்கூடிய யாரை அழிக்கணும்? காபத்துல்லாவை இடிக்க வந்தவர்கள் அல்லவா அழிக்க வேண்டும். இவர்களை எல்லாருமே அழித்து விட்டானே, என்ன காரணம்? நல்லவர்களும் சேர்ந்து போக வேண்டியதுதானா என்று கேட்கிறார்கள் ஆயிஷா நாயகி.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நல்லவர்கள் எந்த நிய்யத்தில் இறந்தார்களோ, இவ்வுலகத்தில் இருக்கின்ற பொழுது எதை எப்படி வாழ்ந்தார்களோ அதே எண்ணத்தில் மறுமையில் எழுப்பப்படுவார்கள். தீனின்படி வாழ்ந்தால் தீனின்படி எழுப்பப்படுவார்கள். தீன் அல்லாத வழியில் அவர்கள் வாழ்ந்தால் தீன் அல்லாத வழியில் எழுப்பப்படுவார்கள். ஆனால் அழிவு என்பது எல்லோருக்கும் தான். மழை எப்படி பெய்கிறது? நல்லவர்களுக்கு மட்டுமா மழை? தீயவர்களுக்கும் மழை பெய்கிறது. ஒரு மழை பெய்தால் எல்லோருக்கும் போய் சேருது. அல்லாஹ் ரிஸ்கை எல்லோருக்குமே தர்றான். அதே போல அல்லாஹ்வுடைய நியமத்து எல்லாருக்கும் கிடைக்குது. நல்லவர்கள் நாலு பேர்கள் துஆ கேட்பதன் மூலமாக ஒவ்வொரு மக்கள் செழிசெழிப்பாக இருக்கிறார்கள் என்றால் யாருக்காக? அந்த நால்வர்களுக்காக. அல்லாஹ் நால்வர்களுக்கு மட்டும் அல்லாஹ் மழை கொடுக்க மாட்டான், எல்லோருக்குமே தான் மழை அல்லாஹ்வுடைய அருளை இறக்குவான். அன்பிற்குரியவர்களே, இப்படி அல்லாஹ் அருளை கொடுக்கக்கூடியவன் தான். சோதித்தாலும் அல்லாஹ் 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 என்று அல்லாஹ் அல்லாஹுக்காக சோதனையை பொறுத்திருக்கிற பொழுது அல்லாஹ் டபுளாக கொடுப்பான். எல்லாம் நியமத்துகளை அள்ளி கொடுக்க காத்திருக்கிறான். ஆனால் நமக்கு சோதனை வந்துவிட்டால் என்ன செய்கிறோம்? அல்லாஹ் என்னை இப்படி செஞ்சிட்டான், நான் எவ்வளவு தொழுதுகிட்டு இருக்கிறேன், எவ்வளவு நோன்பு வச்சுட்டு இருக்கிறேன், அல்லாஹ் என்னை சோதிக்கிறான் என்பதாக என்ன ஆச்சு? அல்லாஹின் மீது பழி போடுகிறோம். சகோதரர்களே, நம் அல்லாஹுக்கு அதை விட இருந்ததை விட அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும், அதிகமாக திக்ர்கள் செய்ய வேண்டும், அதிகமாக துஆக்களை செய்ய வேண்டும். செய்தால் அல்லாஹ் இழந்ததை மீண்டும் கொடுப்பான். அந்த நம்பிக்கை நமக்கு வரணும். அதுதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எவ்வளவு சோதித்தாலும் கூட சோதனையிலும் நாம் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை மறந்துவிடக்கூடாது. ஆக சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வாழ்க்கை என்பது இன்பமும் இருக்கு, துன்பமும் இருக்கு. இன்பத்திலே எப்படி இருந்தோமோ அதை விட துன்பத்தில் அதை விட அதிகமாக இருக்க அல்லாஹ் நினைவு கூற வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா உலகத்திலே வாடுகின்ற பொழுது பல துன்பங்கள் இன்பங்கள் இருக்கும். இதெல்லாம் சகித்து பொறுமையோடு இருந்து அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ கேட்பவர்களாக நாம் ஆகிவிட்டோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய நம்முடைய எல்லா துன்பங்களையும் நன்மையாக மாற்றுவான். ஆக பெரியார்களே, சகோதரர்களே, எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக்கை தந்தருள்வானாக என்று கேட்டுக்கொண்டு சிறிய உரையை நிறைவுபடுத்தி விடைபெறுகிறேன். அடுத்து கடல்.